அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் நிறைய பேர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தீங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கினுடைய விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வரதா சொல்லியிருந்தீங்களே, அந்த வழக்கு விசாரணை வந்ததா? வழக்கு விசாரணையின் முடிவில் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு விட்டதா? அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு விட்டதா? மறுபடியும் செந்தில் பாலாஜி எப்போது சிறைக்கு செல்லப் போகிறார் என்கிற கேள்விகளை ரொம்ப ஆர்வமாக நிறைய பேர் உற்சாகமாக கேட்டிருந்தீங்க. உங்களுடைய ஆர்வத்துக்கு என்னுடைய வாழ்த்துகளும் பாராட்டுகளும். உங்களுடைய கேள்விகளுக்கு நான் மதிப்பளிக்கிறேன். ஆனால் நேற்று முன்தினம் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியலை. ஏனென்றால் நேற்று முன்தினம் நடைபெற இருந்த அந்த வழக்கினுடைய விசாரணை என்பது நடைபெறாமல் இன்றைய தினத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அந்த வழக்கினுடைய விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது என்றால் என்ன சொன்னாங்க உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள், அங்கே என்ன நடந்தது என்கிற கேள்வி உங்களுக்குள் எழலாம். கேள்விக்கான பதிலையும் நீங்களே சிந்தித்திருப்பீர்கள். நீங்கள் நினைப்பது தான் நடந்தது. மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசு செருப்படி வாங்கியிருக்கிறது. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கு இருக்கிறது இல்லையா, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட இந்த வழக்கு, அந்த வழக்கில் நீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு, நீதியரசர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறதுன்னா, அவருக்கு நாங்கள் ஜாமீன் கொடுத்தோம், எந்த அடிப்படையில்? நீங்கள் தான் சொன்னீர்கள் அவரை அமைச்சரவையிலிருந்து நாங்கள் நீக்கிவிட்டோம், அவர் இப்போது அமைச்சரே இல்லை என்று சொல்லி நாங்களும் அதை நம்பி ஜாமீனை அவருக்கு கொடுத்தோம். ஆனால் ஜாமீனை வாங்கிவிட்டு உடனடியாக அவரை அமைச்சரவையில் நீங்கள் இணைக்கிறீர்கள், இது என்ன விளையாட்டா, இது எதற்காக இந்த வேலையை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொல்லிதான் ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கை அணுகி வருகிறது உச்சநீதிமன்றம். அப்போ இது குறித்த விளக்கத்தை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது தமிழக அரசுக்கு. ஆனால் தமிழக அரசு இதுவரை அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு செவி சாய்க்கவில்லை, விளக்கத்தை கொடுக்கவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் நடைபெற்ற விசாரணையில் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் இவங்க இன்னைக்கும் விளக்கம் அளிக்கலை இல்லையா, கடுமையான அதிருப்திக்கு ஆளாகி கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள் திமுக அரசை நோக்கி. விளக்கம் தரதா சொன்னீங்க, இன்னைக்கு வரைக்கும் ஏன் விளக்கம் தரல நீங்க? கடந்த முறையே நாங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருப்போம், ஆனால் நீங்கள் தான் சொன்னீங்க நாங்கள் விளக்கம் தருகிறோம் என்று. நீங்கள் விளக்கம் தருகிறோம் என்று சொன்ன காரணத்தால் தான் நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கு மேலே பொறுத்துட்டு இருக்க முடியாது, நீங்கள் என்ன நீதிமன்றத்துடன் விளையாடி கொண்டா இருக்கிறீர்கள் என்கிற காட்டமான கேள்விகளை எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் உள்துறை செயலரை இணைத்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். என்ன விளக்கத்தை அளிப்பாங்க? ரெண்டு விளக்கத்தை இவர்கள் அளிக்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, எந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜியை நீங்கள் அமைச்சரவையில் இணைத்தீர்கள், அதற்கான விளக்கம் இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை. இன்னொன்று, இந்த வழக்கில் எத்தனை சாட்சிகள் உண்மையிலே இருக்கிறார்கள் என்கிற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. நிறைய சாட்சிகளை வைத்து சாட்சிகளை குற்றவாளிகளாக மாற்றுவது, குற்றவாளிகளை சாட்சிகளாக மாற்றுவது என்று சொல்லி நிறைய குளறுபடிகள் எழுவதாக ஒரு தகவல் இருக்கிறது, ஒரு செய்தி இருக்கிறது, ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்போது இதையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும். உண்மையிலேயே எத்தனை சாட்சிகள் இருக்கிறார்கள் என்பது குறித்த முக்கியமான தகவல்களை எல்லாம் நீங்கள் விளக்கமாக அளிக்க வேண்டும் என்று சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது உச்சநீதிமன்றம். எவ்வளவு பெரிய அசிங்கம் இது தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றத்தில்.
யாருங்க செந்தில் பாலாஜி அமைச்சராக்க கேட்டது? யார் கேட்டது? மக்கள் கேட்டார்களா? யார் கேட்டது? உச்சநீதிமன்றம் பல முறை அந்த கேள்வி எழுப்பியது. செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து இவங்க நீக்கவே இல்லை. அது ஏற்கனவே நம்ம பேசியது கடந்த காணொலிகள் எல்லாம். நீதிமன்றம் கடுமையான எதிர்வினைகளை எல்லாம் ஆற்றியதற்கு பிறகுதான் அமைச்சரவையிலிருந்து 7 மாதம் தாண்டி நீக்கினார்கள் செந்தில் பாலாஜி. இப்போ நீக்கிட்டோம்னு சொல்லி ஜாமீனை வாங்கிட்டு மறுபடியும் அமைச்சரவையில் இணைத்து விளையாட்டாக விளையாடிட்டு இருக்கிறீங்க என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய கேள்வி. அது விளையாட்டு தானே? உச்சநீதிமன்றத்தோடைய விளையாடுறது. திமுக அரசு கடுமையான எதிர்வினைகளை சந்திக்கப் போகிறது. அது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. செந்தில் பாலாஜியை மறுபடியும் மறுபடியும் திமுக அரசு பலிகடா ஆக்குகிறது என்பதுதான் இதில் பார்க்க வேண்டிய செய்தி. பேசாமல் அவர் வெளியே வந்து சும்மா இருந்திருந்தாருன்னா கூட இந்த ஜாமீன் மனு, அவருடைய ஜாமீனுக்கு எதிரான மனுவை தாக்கல் செய்யப்பட்டிருக்காது. அந்த ஜாமீனுக்கு எதிரான மனு தாக்கல் செய்யப்பட்டதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இவர் அமைச்சராக தொடர்வதுதான். ஏனென்றால் இவர் அமைச்சராக இருந்தால் இவருக்கு எதிரான வழக்கு எப்படிங்க சுமூகமாக ஒரு தன்மை, நல்ல தன்மையோடு நடக்கும், நேர்மையோடு நடக்கும்? எப்படி அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்ல மக்கள் வருவார்கள்? எப்படி வருவாங்க? விட்டுருவாங்களா? அதுவும் திமுக அரசுக்கு எதிராக மீம்ஸ் போட்டாலே கைது செய்யக்கூடிய திமுக, அரசுக்கு எதிராக பேசினாலே கைது, பாடினாலே கைது, எழுதினாலே கைது, அரசுக்கு எதிராக பேசினாலே குண்டாசில் போடக்கூடிய திமுக அரசினுடைய ஒரு அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்ல யாராவது வருவார்களா? இது நீதிமன்றத்துக்கு தெரியாதா? அமலாக்கத்துறைக்கு தெரியாதா? மிகச்சரியான விளக்கத்தை அமலாக்கத்துறை கொடுத்தாங்க. அமலாக்கத்துறையினுடைய விளக்கம் அவங்க வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஜாமீன் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்படக்கூடாது, ஏனென்றால் இவ்வளவு காரணங்கள் இருக்கிறது. அவர் செல்வாக்கான ஒரு நபராக இருக்கிறார், அமைச்சராக இருந்தார் என்றால் அவர் அமைச்சராக இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலே அவர் செல்வாக்கான ஒரு நபர் தான். இவர் இப்போ அமைச்சராக வேற இருக்கிறார். இந்த வழக்கினுடைய தன்மை வந்து மாறிவிட்டது என்றே சொல்லிட்டாங்க. அமலாக்கத்துறை மாறும் இல்லை, மாறிவிட்டது. செந்தில் பாலாஜி வெளியே வந்ததற்கு பிறகு உடனடியாக அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய கோரிக்கை. அது அமலாக்கத்துறையினுடைய கோரிக்கை மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த நாட்டு மக்களினுடைய, தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கையுமே அதுதான். நீங்கள் நினைச்சு பாருங்க, ஒரு ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறாரு, ஓராண்டு காலத்திற்கு மேலாக ஜாமீன் கொடுக்கல, சிறையிலே ஒருவர் இருக்கிறார். அவருடைய தம்பி இந்த வழக்கில் மிக முக்கியமான குற்றவாளியாக கருதப்படக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி அசோக்குமார் 1.5 ஆண்டு காலமாக தலைமறைவாக இருக்கிறார். இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி நிரபராதி, சரி, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லோருமே நிரபராதிகள், இவங்க வந்து பணமே வாங்கலை, முறைகேடுகளை செய்யலை அப்படின்னா செந்தில் பாலாஜியுடைய தம்பி வர வேண்டியது தானே, ஏன் தலைமறைவாக இருக்கிறார்? நீதிமன்றம் பல முறை இந்த கேள்வி எழுப்பியது. இவர் அமைச்சராக இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக ஜாமீன் மறுக்கப்பட்டது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இவருடைய தம்பி தலைமறைவாக இருக்கிறார் என்கிற காரணத்திற்காகவும் ஜாமீன் எல்லாம் மறுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இப்போ மக்களுக்கு ஒரு கேள்வி என்ன இருக்கிறது அப்படின்னா, பெரும்பாலாக ஏன் செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் வந்து ஜாமீன் வழங்கினாங்க? இப்போ நீதிமன்றம் இந்த கேள்வியெல்லாம் எழுப்புகிறது இல்லையா? இதை வந்து முன்கூட்டியே வழங்காமல் இருந்திருக்கலாம், அது கொஞ்சம் கூட நல்லதாக இருந்திருக்கும் என்கிற ஒரு கருத்தை பரவலாக மக்கள் வைக்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது, அதில் போய் நம்ம வந்து குறை சொல்றதுக்கு எல்லாம் இல்லை, அது நம்ம செய்யக்கூடாது. ஆனால் நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, நீதிமன்றம் இதை தவிர்த்திருக்கலாமோ என்கிற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. இப்போ நீதிமன்றமும் அந்த மனநிலையில் இருப்பதாகத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால தான் நீதிமன்றம் வந்து தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து இந்த கேள்வி எழுப்புறாங்க. எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன்னா அவ்வளவு நல்ல பிள்ளைங்க போல திமுக அரசு வாதாடியது, நீதிமன்றமும் நம்பி கொடுத்தது. ஆனால் திமுக நீதிமன்றத்திலே போய் விளையாடுறாங்க. அதான் கேட்டிருக்கிறார்கள், ஏன்னா விளையாடிட்டே இருக்கிறீங்க என்று. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த வழக்கில் எப்படியாவது செந்தில் பாலாஜியை பலிகடாக்கிவிட வேண்டும் என்பதற்காக திமுக இந்த வேலை செய்கிறாங்களோங்கிற ஒரு சந்தேகமும் வருது. ஏன்னா செந்தில் பாலாஜி வளர்ந்து வரக்கூடிய ஒரு நபர் திமுகவில், கொஞ்சம் விட்டால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முந்தி அடிச்சுட்டு வரக்கூடிய அளவுக்கு திமுகலேயே அதிக அளவில் ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் வந்ததுமே வளர்ந்தார் அதிக அளவில் திமுகவில். மூத்த அமைச்சர்கள் நிறைய பேர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை இல்லாமல் இருப்பதாக செய்திகள்லாம் வருகிறது. அப்போ செந்தில் பாலாஜி எங்கே இந்த வழக்கிலிருந்து வெளியே வந்தால் வளர்ந்துருவாரோ, நம்மை தாண்டி போயிடுவாரோ என்கிற ஒரு ரீதியில் திட்டமிட்டு செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே கொண்டு வர வைத்து உடனடியாக அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்து அவரை காலி செய்யக்கூடிய வேலையை திமுக செய்கிறதோ என்கிற ரீதியிலும் சந்தேகங்கள் பரவலாக மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஏன்னா இது சாதாரணமாக ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும். நாங்கள் வந்து அவரை வந்து அமைச்சரவையில் இல்லை நீக்கிட்டோம்னு சொல்லி ஜாமீனில் அவரை எடுத்துக்கிட்டு உடனே அவருக்கு அமைச்சர் பதவியை வழங்கினால் நீதிமன்றம் என்ன செய்யும்? நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்குமா? நீதிமன்றம் கடுமையான எதிர்வினைகளை ஆற்றத்தான் செய்யும் என்பது எல்லாருக்குமே தெரியும். இது திமுகவுக்கு தெரியாதா? திமுக தலைமைக்கு தெரியாதா? திமுகவினுடைய வழக்கறிஞர்களுக்கு தெரியாதா? தெரியும், தெரியும். ஆனாலும் இதையெல்லாம் பார்க்கிற போது செந்தில் பாலாஜியை திட்டமிட்டு எப்படியாவது உள்ள மறுபடியும் அனுப்பிவிடலாமோ என்கிற ரீதியில் தான் திமுக இந்த வேலைகளை செய்கிறதா என்கிற சந்தேகங்கள் எழுகிறது. எது எப்படியோ இப்போ என்ன விளக்கத்தை இவங்க கூட கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. என்ன விளக்கத்தை கொடுக்க முடியும்? என்ன விளக்கத்தை கொடுக்க முடியும்? ஏதாவது ஒன்றை கொடுத்து தான் ஆக வேண்டும். எதை கொடுக்கிறார்கள் என்பதை நாமும் பார்ப்போம் பொறுத்திருந்து. இவரை மாதிரி அமைச்சர் பொன்முடி இருக்கார் இல்லையா, அவருடைய வழக்கையும் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து முடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். இது மக்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது, நிறைய பேருடைய கருத்து அதுவாகத்தான் இருக்கிறது. அவரும் தண்டனை பெற்றவர் நீதிமன்றத்தால், அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவரும் அமைச்சராக தொடர்கிறார். அப்போ இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கிறப்போ ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த கட்டத்தில் என்னென்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.